வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery க்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து 754 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 754 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க கெஸிங் பார்ப்போம். 20ஆம் தேதி 9ஆம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 398. அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து வெள்ளிக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? Nirmal க்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். Single number all board single number 8ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் ஷாட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு 8 சிங்கிள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள். பி போர்டு, ஏ போர்டு பாருங்கள். 5ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் கொடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள். 3ஆம் நம்பரு 8ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள். 6ஆம் நம்பரு 9ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரு விளையாடுறவங்களை பாருங்கள்.
பாருங்கள், மூணு நம்பர் விளையாடுங்க. நாலு செட்டு கொண்டு வந்திருக்கோம். 889, 405, 806, 935. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு செட்டுத்தையும் நாலு நம்பர் விளையாடுங்க கொண்டு வந்திருக்கோம். 73 20 86 97 12 85. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 81 38 96 78 05 37. ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பாட்சில் பாருங்கள், 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 730 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 881 பாட்ச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 745 பாட்ச். திருப்பி 745 வந்தாலும் வரலாம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் திருப்பியும் அடித்தாலும் அடிக்கலாம். அடித்த நம்பரே இந்த வருஷம் ஃபுல்லாக அடிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். இந்த வருஷம் ஃபுல்லாக அடித்த நம்பரே எத்தனை வாட்டி அடிச்சுக்கிட்டே வரான்னு உங்களுக்கு தெரியும். திருப்பி இந்த நம்பர் வந்தாலும் வரலாம். அதனால சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?